நோயாளியே போக கிடையாது இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்ட மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலம் ஆயிடு மக்களை காப்பும் தமிழகத்தை மீட்பும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராரு இதேபோல அணைக்கட்டு பகுதியில் பெரும் கூட்டத்துக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தபோது போது ஆம்புலன்ஸ் ஒன்று அவசரமா கூட்டத்துக்கு நடுவுல வந்திருக்கு இதே போல பல பிரச்சாரங்களிலும் ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருக்குன்னு சந்தேகப்பட்ட தொண்டர்கள் ஆம்புலன்ஸை சோதனை செஞ்சிருக்காங்க அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு இது செட்டிங் ஆம்புலன்ஸ்னு பிரச்சாரத்தை தடுக்க பிளான் பண்ணி இருக்காங்கன்னு இன்னொரு முறை இப்படி ஆம்புலன்ஸ் குறிக்கிட்டா ஆம்புலன்ஸ்ல வரவங்களே பேஷண்டா திருப்பி அனுப்பப்படுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காரு எல்லாம் ஆல் இல்லையா எல்லா ஒவ்வொருதரம் ஆல் ஆல் பார்க்க சொல்லுங்க சொல்லுங்க

தம்பி எது பண்ணாதீங்க வேணுனே கூட்டத்துக்குள்ள கலாட்ட பண்ணிட்டு போங்க ஒவ்வொரு முறையும் பொதுக்கூட்டம் போடும் போது ஆப்பிள் சொல்றது கேவலமா தமிட்டு போட்டோம் கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு வேணும்

நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்பிள் சொல்றது வேண கூட்டத்துல கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் டில்லு திராணி தெம்பர் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுவி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த வெறும் யாருமே போல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் வெறும் வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிகிட்டு வராங்களோ அவர் பேஷண்ட்டாக மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆகிரும் என்ன அசிங்கமாக இல்ல ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் ஆக இதெல்லாம் காவல்துறை சகிந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகாரை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும் பாத்தீங்களா எப்படி போறான்னு மக்களை துன்புறுத்துக்கிட்டு ஆட்சியா தான் இந்த ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இருந்தது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இல்ல ஐம்பத்தி ஒரு மாத காலத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தியதான் திமுக ஆட்சியுடைய சாதனை நீங்க பாருங்க நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளிக்கு படிக்கின்ற மாணவ செல்வங்க இவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க இவர்கள் என்ன அரசியல் இருக்கிறாங்க இது ஏன் போய் நிறுத்தினீங்க திரு ஸ்டாலின் அவர்களே நீ என்னென்ன திட்டத்தை நிறுத்தினியோ அத்தனை திட்டத்தையும் அதிமுக ஆட்சியில் தொடரும்